Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் மீதமான ப்ரெட்டை வேஸ்ட் பண்ணி தூக்கி போடாமல் அதை வச்சு ஒரு இன்ஸ்டண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். செய்யறதுக்கும் அதிக நேரம் எடுக்காது. ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சிடலாம். இப்போ என்கிட்ட மீதமான ப்ரெட்டு ஒரு ஆறு ஸ்லைஸ் கிட்டே இருந்ததுங்க. அது கொஞ்சம் ஹார்டாக எடுத்து அதனால் நான் அதை தூக்கி போடாமல் அதை வச்சு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் இன்றைக்கி செஞ்சு பார்த்தா ரொம்ப சூப்பராக அருமையாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். இப்போ இந்த ப்ரெட்டு ஸ்லைசஸை சின்ன சின்னதாக போட்டு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. அப்போ தான் நல்லா நைஸாக அரைபடும். அதனால் எல்லா ப்ரெட்டு ஸ்லைசஸுமே சின்ன சின்னதாக பிச்சு மிக்சர் ஜாருக்கு சேர்த்துக்கங்க. என்கிட்ட மைதா ப்ரெட்டு தான் இருந்தது. உங்ககிட்ட கோதுமை ப்ரெட் இருந்தாலும் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை செஞ்சு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும், இன்னும் ஹெல்த்தியாக. இப்போ எல்லா ப்ரெட்டையுமே மிக்சர் ஜாரில் பிச்சு சேர்த்துட்டேன். இது கூடவே கூடுதல் சுவை தர்றதுக்கு ஒரு ஆறுலேருந்து ஏழு எட்டு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சி சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியில் அலசிட்டு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து தண்ணிலாம் சேர்க்காம இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம வெங்காயம் சேர்த்ததுனால கொஞ்சம் ஈரப்பதத்தில் இருக்கும். இது மாதிரி வெங்காயம், பச்சை மிளகா, மல்லித்தழை எல்லாமே நல்லா அரைப்பட்டிருக்கணும். அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் மாற்றிட்டு இப்போ இது கூடவே அரைக்கப்பளவுக்கு ரவை, வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதிக புளிப்பு இல்லாத நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கங்க. கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. ப்ரெட்டில் ஆல்ரெடி உப்பு லைட்டாக இருக்கும், நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. தயிர் சேர்த்துருக்கோம், வெங்காயம் மல்லித்தழைலாம் அரைச்சி சேர்த்துருக்கோம். அதில் இருக்க ஈரப்பதமே நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி ரவையோடு சேர்த்து கலந்துட்டு இது கூட பொடியாக கட் பண்ண கேரட் கால் கப் அளவு, கூடவே பீன்ஸ் கால் கப் அளவு, தேங்காய் கால் கப் அளவு எல்லாத்தையுமே நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இது கூட நீங்கள் முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம், காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம், பீட்ரூட் சேர்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண இஞ்சி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துங்க. ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்து அரைத்து அரைச்சி சேர்த்துருக்கோம். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. தண்ணீர் அதிகம் சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கோம். அதனால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி தேவைப்பட்டதுன்னா சேர்த்து இது மாதிரி நல்லா கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுடுங்க. ரவை சேர்த்துருக்கோம், ஊறட்டும். பாருங்கள், ஊறினதும் கொஞ்சம் இறுக்கமாக இருக்குது. இப்போ அதுலேருந்து சப்பாத்தி உருண்டையோட கொஞ்சம் பெருசாக எடுத்து இது மாதிரி பால்தீனி கவர் இல்லை பால் பேக்கெட் கவர், இல்லை வாழையில இருந்ததுன்னா கூட அதில் கூட நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு உருண்டையை வச்சு கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டு தட்டினீங்கன்னா நல்லா மெலிசாக தட்டை ஈஸியாக வரும். இப்போ தட்டி எடுத்தவங்களே இது மாதிரி தோசை தவாவை சூடு பண்ணி அதில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுடுங்க. இப்போ தட்டி எடுத்தவங்கள தவாவில் சேர்த்து ஒரு சைடு வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கலாம். நல்ல வெஜிடேபிள் தேங்காவோட ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். ரெண்டு சைடுமே நல்லா வெஜிடேபிள்லாம் வெந்து செவந்து வரட்டும். அடுப்பை மிதமான தீயில வச்சிங்கன்னா நல்லா வெந்து சாஃப்டாக சூப்பராக அருமையாக இருக்கும். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே லைட்டாக சாஃப்டாகவும் சுவையான ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி மீதி எல்லாத்தையும் தட்டி சுட்டு எடுத்து பிளேட்டில் மாற்றி சுட சுட பரிமாறுங்க. இதுக்கு சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இது அப்படியே சாப்பிடவே அருமையாக இருக்கும். நீங்கள் காலை நேரத்துலையும் செஞ்சு கொடுக்கலாம் பிரேக்ஃபாஸ்ட்டாக. மாலை நேரத்தில் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கும் சுட சுட செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.